அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வருகின்ற மாங்கல்ய பலத்திற்காக பெண்கள் இருக்க வேண்டிய விரதம் திருவாதிரை விரதம். இந்த திருவாதிரை விரதத்தின் சிறப்புகள் மற்றும் சரியான முறையில் தாலி சரடை எவ்வாறு மாற்றுவது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் அதனுடைய வரலாறுகள் பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மார்கழியில் வருகின்ற திருவாதிரையில் மாங்கல்ய பலத்திற்காக பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிவது தமிழர்களின் பல பகுதிகளில் விசேஷமான ஒன்றாகும். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவர் அமைவதற்கு இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். மார்கழியில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை கணவரின் ஆயுள் நீடிப்பதற்காகவும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காகவும் வீட்டில் ஒற்றுமை, சந்தோஷம், செல்வ செழிப்பு நிலைப்பதற்காகவும் பெண்கள் இருக்க வேண்டிய விரதம் இந்த திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு அட்ட விரதங்களிலே இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை விரதம் சிறப்பானது. அனைத்து விரதங்களிலே சிவபெருமானுக்கு பிடிச்ச விரதம் கேட்டீங்கன்னா இந்த திருவாதிரை விரதம். அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை விரதம். கணவரின் ஆயுளை நீடிப்பதற்காகவும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பதற்கு உண்டான விரதம் திருவாதிரை விரதம். வீட்டுல வரலட்சுமி விரதம் செய்வீங்க. வரலட்சுமி விரதம் செய்தா நம்மளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்குமோ அதே பலனை தரக்கூடியதுதான் திருவாதிரை விரதம். அவ்வளவு அற்புதமா மார்கழியில நம்மளுக்கு கிடைச்ச இந்த நாள், அதுவும் பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருவது வழக்கம். அதுவும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. இந்த மார்கழி மாதத்தில் பௌர்ணமியோடு இந்த திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வந்ததுனால பல சிறப்புகள் இருக்கின்றது. இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை விரதம் எவ்வாறு வந்தது முதல்ல நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இதனுடைய வரலாறுகள் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, மகரிஷி முனிவர்ன்றது ரொம்ப ஆணவம் கொண்டு இருந்தாரு. அவருடைய ஆணவத்தை அடக்க சிவபெருமான் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிச்சைக்காரர் வேடம் போட்டு அந்த மகரிஷி முனிவர் இடத்துக்கு வராரு. வரும்போது அந்த மகரிஷி முனிவர் அந்த இடத்துல இல்ல, அவருடைய தர்ம பத்னி தான் அந்த இடத்துல இருந்தாங்க. அங்க பிச்சைக்கார வேடன் போட்ட சிவபெருமான் தர்ம பத்னி கிட்ட போய் பிச்சை கேட்கிறாரு. பிச்சை கேட்டு அந்த யாசகமா கேட்கும் போது அதை அந்த பிச்சைக்காரரை அந்த தர்ம பத்னி பார்க்கும்போது மெய் மறந்து அந்த பிச்சைக்காரிடமே போயிடுறாரு.
போயிடுறாங்க அந்த தர்ம பத்தினி. இதனால அதை கேள்விப்பட்ட மகரிஷி முனிவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடும் கோபம் கொள்றாரு. கடும் கோபம் கொண்டு யாகத்தை வளர்க்கிறாரு. அந்த யாகத்தின் மூலமாக பாம்பு, புலி, உடுக்கை போன்றவையை சிவபெருமான் மேல ஏவி விடுறாரு. அப்படி ஏவி விடும்போது சிவபெருமான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அதை தன் வாகனங்களாக மாற்றிக்கொள்கிறாரு. வாகனங்களாக மாற்றிக்கொண்டு அவர் ஆணவத்தை அழிக்கிறாரு. இதே போல ஒன்னொன்னா அந்த யாகத்தின் மூலமாக சிவபெருமானுக்கு ஏவி விடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யானையை விடுறாரு. யானையை விட்டு அந்த யானையை தன் காலால் மிதித்து நடனம் ஆடியது போல ஒரு காட்சி அளிக்கிறாரு. அவ்வளவு அற்புதமான காட்சி. இதை நம்ம ஆருத்ர தரிசனம் அப்படின்றதே அழைக்கிறோம். ஆருத்ரா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தமிழ் மொழியில திருவாதிரை அப்படின்றது அழைக்கிறோம். இதே வடமொழியில ஆருத்ரா அப்படின்றது அழைக்கப்படுகிறது. அவர் அவ்வளவு அழகா அந்த யானையை காலால் மிதித்து நடனம் ஆடுகிறார். அந்த பாம்பு உடுக்கையும் கையில் தன் வாகனங்களாக ஏந்தி கொண்டு நடனம் ஆடுவதை நம்ம ஆருத்ர தரிசனம் அப்படின்றது திருவாதிரை நாள்ல அழைக்கப்படுகிறது. இந்த ஆருத்ர தரிசனத்தின் போது நடராஜரையும் அம்பாளையும் எவர் ஒருவர் தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்பட்ட திருமண தடை நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும்ன்றது சிறப்பாக வகுத்துள்ளார்கள். பௌர்ணமி என்றாலே அம்பாளுக்கு ஏற்றதாகும். அதுவும் இந்த நாள் திருவாதிரையோடு சேர்ந்து வந்ததனால சிவபெருமானையும் அம்பாளையும் இணைந்து சேர்த்து தரிசித்த பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அம்பாளையும் சிவபெருமானையும் சேர்த்து நாம் தரிசித்தால் நாம் வாழ்வில் ஏற்படுகின்ற சகல பாவங்களும் விலகிடும், நன்மை உண்டாகும், திருமண தடை இருந்தாலும் நீங்கிடும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும்ன்றது ரொம்ப சிறப்பாக வகுத்துள்ளார்கள். இப்போ சிவபெருமான் அவருடைய ஆணவத்தை அழிச்சார். அவரை ஆணவத்தை அழித்து அடிபடிந்த இந்த நாள் தான் திருவாதிரை நாள். இந்த நாள்ல பெண்கள் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நம் கணவருடைய ஆயுள் நீடிக்கும், நாம் எப்போதும் தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம்ன்றது இந்த கதையின் மூலமாக விளக்கப்படுகிறது. இப்போ என்னுடைய வரலாறு என்னன்றது நம்ம தெரிஞ்சு கொண்டோம். இப்ப இந்த விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், தாலி சரடை எந்த நேரத்தில் மாற்ற வேண்டும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இந்த திருவாதிரை எப்ப வந்தது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். 26/12/2023 அன்று செவ்வாய்க்கிழமை இரவு 10:21 தொடங்கி 27/12/2023 அன்று புதன்கிழமை இரவு 11:21 வரை இருக்கிறது. அதனால நம்மளுக்கு திருவாதிரை நட்சத்திரம் புதன்கிழமை தான். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்தது ரொம்பவே நல்லது. இப்ப செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது. நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை நேரத்துல நம்ம தாலி சரடை மாத்தலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க.
அதுவும் நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். முதல்ல நம்ம இந்த விரதத்தை முதல்ல எப்படி தொடங்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாலி சரடு எப்படி மாட்டுறது அப்படின்றது நான் சொல்றேன். இப்ப திருவாதிரை நாள் நட்சத்திரம் எப்ப வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து இந்த விரதத்தை எப்படி நம்ம கடைபிடிக்க வேண்டும் பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து அதிகாலை எழுந்துக்கணும். எந்த ஒரு பூஜை செய்தாலும் நம்ம அதிகாலையில எழுந்து செய்யற பூஜை வந்து அதிக பலனை தரக்கூடியது. அதனால நம்ம அதிகாலையில எழுந்து, இப்போ நீங்க அதிகாலை எழுந்தோன்னு குளிக்கணும் அப்படின்னு நான் சொல்வேன்னு பாக்குறீங்களா? அப்படி கிடையாது. இந்த ஒரு பூஜைக்கு மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து பல் மட்டும் துலக்கிடுங்க. பல் துலக்கிட்டு மஞ்சள், சீயக்காய், நல்லெண்ணெய் இந்த மூன்று மட்டும் பூஜை அறையில வச்சுங்க. வச்சுட்டு நம்ம கூட இருக்க பெரியவங்க, நம்மளோட பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்ட பிறகுதான் நம்ம குளிக்கிறதுக்கே போனோம் இந்த ஒரு பூஜைக்கு மட்டும். ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம இருக்கிற பூஜை வந்து கணவருடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் நாம் எப்போதும் தீர்க்க சுமங்கலியா இருப்பதற்காகவும் இருக்க வேண்டிய இந்த விரதம் திருவாதிரை விரதம்ன்றது நான் சொன்னேன். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா பூவும் பொட்டும் மஞ்சளோடு மங்களகரமா இருக்கணும். அதனாலதான் இந்த நாள்ல நம்ம கட்டாயம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும்ன்றது நம்ம பெரியோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. அதனால என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம கணவர் வீட்டுல இருந்தாருன்னா நம்ம கணவர் காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு நம்மளோட மாமனார் இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, இல்ல நாத்தனார் ஒத்தா ஒருத்தி யாரா இருந்தாலும் அவங்க காலையில வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த நாள்ல நல்லா அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. இப்ப நிறைய பேர் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதே ஒரு வழக்கமா இல்லாம இருக்கு. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம் உடலுக்கும் நல்லது, நம் மனதிற்கும் நல்லது, நம் குடும்பத்துக்கும் நல்லது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள்ன்றது மகாலட்சுமியுடைய அம்சம். அம்மாவை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது மஞ்சள். அதனால அந்த மஞ்சள் தேய்ச்சி நம்ம குளிப்பதனால நம்மளுடைய முகம் வந்து ஒரு வசீகரம் தோற்றம் போல இருக்கும். அதனாலதான் பெரியவர்கள் வந்து எப்போதும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் பெண்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எப்ப குளிக்கிறீங்க இல்லைங்கோ, இந்த விரதம் இருக்கும் போது கட்டாயம் நீங்க மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். அதனால மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செய்து, போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு வச்சுக்கிங்க. சுத்தம் செஞ்சுட்டு பூக்களை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கிங்க. அலங்காரம் செஞ்சுட்டு இப்போ அவருக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 21 எண்ணிக்கையில வைக்கணும். 21 வடை வைக்கணும், 21 அதிரசம், இது 21 சுசியம் வைக்கணும். இந்த 3 பொருட்கள் கட்டாயம் அவருக்கு வைக்கணும். 21 வைத்தா எங்க வீட்டுல சாப்பிடறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து எளிமையான முறையில உங்களால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு நீங்க எளிமையா வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல கட்டாயம் நீங்க கோயில்களுக்கு சென்று ஆருத்ர தரிசனத்தை பார்ப்பது ரொம்ப நல்லது.
ஆருத்ர தரிசனத்தை சென்று நாம் பார்த்தால் நம் திருமண தடை நீங்கும்ன்றது ரொம்ப சிறப்பாக நம்பப்படுகிறது. அதனால திருமண தடை இருக்கிறவங்க வந்து கட்டாயம் இந்த விரதத்தை மேற்கொண்டு அந்த கோயில்களுக்கு சென்று ஆருத்ர தரிசனத்தை பார்ப்பது கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. இப்போ சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர், அவருக்கு வந்து இந்த நடராஜர் வழி அவதாரத்துல ரொம்ப சிறப்பான மகா அபிஷேகம் நடக்கப்படும். அந்த மகா அபிஷேகத்துல உங்களால முடிஞ்ச பொருளை நீங்க வாங்கிட்டு வந்து கொடுங்க, அது ரொம்ப சிறப்பு பலனை தரக்கூடியது. அப்படி முடியலன்னா கூட அவருடைய தரிசனத்தை கண்டா கூட உங்களுக்கு 1000 நற்பலன்களை தரக்கூடியது. இப்ப நீங்க தரிசனம் பார்க்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். அது என்ன மந்திரம்னு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, அதை படிச்சு அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு வீட்டுல ஒரு பல அதிசயங்கள் நடக்கும். அதுவும் இந்த பௌர்ணமியில அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் போது கடவுளே உங்களுக்கு அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துவாரு. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்வில எல்லா சிறப்புகளும் நீங்க கொண்டு வாங்க. எப்போதும் நல் எண்ணத்தோடு நல் குணத்தோடு பக்தியோடு இறைவனை வழிபடுங்க. இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்க அன்னதானங்களை செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க அன்னதானம் செய்றீங்களோ அந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீங்க இது மாதிரி செஞ்சு வழிபாடுகளை செஞ்சுக்கிங்க. இப்ப தாலி சரடு எந்த நேரத்துல மாத்தணும் அப்படின்றது நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். அன்னைக்கு வந்து புதன்கிழமை வந்திருக்கு. புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ராகு காலையும் யமகண்டத்தையும் தவிர்த்துடுங்க. யமகண்டம் வந்து 7:30-9 காலையில வந்துக்குது. ராகு காலம் வந்து 12:01 வந்துக்குது. அதனால 7:30 9 நாள் 9 மணிக்கு மேல நீங்க தாலி சரடு மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. தாலி சரடு மாத்துறது ஒரு பெரியவங்க வச்சு மாத்துறது ரொம்ப நல்லது. அந்த தாலியை உங்க கணவர் கையால மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அப்படி இல்லைன்னா கூட நீங்களே கூட கட்டிக்கலாம், அதுவும் நல்லதுதான். அதுக்கப்புறம் நீங்க நெய்வேத்தியங்களை வச்ச பிறகு உங்க கணவர்களுக்கு நீங்க கொடுத்துட்ட பிறகுதான் உங்க விரதத்தை நீங்க முடிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்வீங்க, என் கணவர் எங்க வீட்டுல இல்லம்மா வெளியில இருக்காங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு போன் பண்ணி இது மாதிரி நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்ட பிறகுதான் நீங்க அந்த விரதத்தை முடிக்கணும். அப்பதான் நீங்க இந்த விரதத்தை இருக்கிறதே உங்க கணவருக்கோசரம் தான். அதனால கணவருடைய அன்பும் ஆயுளும் நம்மளுக்கு எப்போதும் நிரந்தரமா கிடைக்கிறதுக்கு இந்த விரதத்தை சரியான முறையில கடைபிடிக்கணும். அதனால நம்ம முழு அன்போடு பக்தியோடு இந்த விரதத்தை கடைபிடித்து அதனுடைய முழு பலனையும் எப்போது நாம் பெற வேண்டும். அதனால இந்த வழிபாடுகளை மேற்கொண்டுங்க. இப்போ இந்த வழிபாடெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கணும். இப்ப இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் வாழ்வில எப்போதும் சந்தோஷமா இருக்கலாம். கணவருடைய அன்பு நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஆயுள் பலம் நீடிக்கும். நாம் எப்போதும் தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம். நம் வாழ்வில நிம்மதியா சந்தோஷமா செல்வ செழிப்போடு கடனின்றி நிம்மதியா வாழலாம். கடவுளுடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். இறைவன் வந்து எப்போதும் நம் வீட்டில் நிரந்தரமா இருக்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிங்கள். வீட்டில் எப்போதும் வாசனையான பொருட்கள் கொண்டு சுத்தமா வச்சுட்டு இருங்க. நல்ல எண்ணங்களை நினைத்து நல்ல தான தர்மங்களை செய்யுங்க. அப்படி செய்து அதனுடைய அருளை பெற்று எப்போதும் வளமா சந்தோஷமா இருக்க இறைவனை நான் முழு அன்போடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.